அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள் என குழந்தைகள் அழுதபடி கேட்டன. நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா என கூறினார் கணவர். இருந்தால் கொடுத்திருந்திருப்பேனே, தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன என கூறினார் மனைவி. இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே, என்ன செய்வேன் என கூறினார் கணவன். ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா என கூறினார் மனைவி. சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும் என்றார் கணவர். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே என்றார் மனைவி. ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர். இப்போதே செல்கிறேன் என்று கூறினார் கணவர். சென்று வாருங்கள், தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழி பார்த்திருக்கும் என வழி அனுப்பி வைத்தார் மனைவி. வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார் என கூறினான் ஒரு காவலாளி. தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக என கூறினார் அரசர். கொல்லிமலை கொற்றவா, கொடைத்திறத்தின் கோமகனே, நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க என அரசரை புகழ்ந்தார் அவர். தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு, எம்மை நாடி வந்த காரணம் என்ன என கேட்டார் அரசர். வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது என்றார் இசைப்பாணர். தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமடைய செய்கிறது என்றார் அரசர். உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். பிள்ளைகளோ காற்றில் உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர் என்றார் இசைப்பாணர். கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு என்றார் அரசர். மரம் பழுத்து எல்லோருக்கும் பயன் தருவது போல் எம் துயர் துடைத்து உதவுங்கள் அரசரே என்றார் இசைப்பாணர். ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள் என்றார் அரசர்.
அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் என்றார் அமைச்சர். பொற்காசுகளை அளித்திடுக, அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்புக என்றார் அரசர். தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே என்றார் அமைச்சர். கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றாப் புகழ் கொடைப் பண்பு ஓங்குக. வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க என்றார் இசைப்பாணர். போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க என்று வழியனுப்பி வைத்தார் அரசர்.